இன்னைக்கு மூன்றாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் பரபரப்பான முக்கியமான நான்காவது நாள் ஆட்ட நேர இறுதியில பும்ரா, ஆகாஷ் தீப் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 33 ரன்கள் ஃபாலோ ஆன் தவிர்க்கிறதுக்காக அவங்க எடுக்க வேண்டிய ரன்களாக இருந்துச்சு. ஸோ கடைசி விக்கெட்டுக்கு எப்படியாச்சும் இவங்க இந்த ரன்னை எடுத்துடணும், அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலுமே ஆகாஷ் தீப் பும்ரா அவரை விட சிறப்பாக விளையாண்டு நம்ம இந்தியாவை பவுண்டரி அடித்து அதுக்கப்புறமா சிக்ஸர் அடித்து ஃபாலோ ஆன்ல இருந்து நம்ம இந்தியாவை காப்பாற்றிருப்பாரு. இப்படி இருக்க ரசிகர்கள் எல்லாருமே விராட் கோலி அவருடைய பேட்டை வச்சிருந்ததால தான் ஆகாஷ் தீப் அவர் ஃபாலோ ஆன்ல இருந்து நம்ம இந்தியாவை காப்பாற்றினாரு. அதே போல ஆகாஷ் தீப் அவர் பேட்டிங்க்கு உள்ள களம் வர்றதுக்கு முன்னாடி ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் அவர் கூப்பிட்டு ஏதோ ஒன்று ஆகாஷ் தீப் அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமாக உள்ள வந்து தான் அவர் பேட்டிங் பண்ணி நம்ம இந்தியாவை சேவ் பண்ணியிருந்தாரு. ஸோ கௌதம் கம்பீர் அவர் சொன்ன அட்வைஸின் அடிப்படையில் தான் ஆகாஷ் தீப் நம்ம இந்தியாவை காப்பாற்றினாரு. இப்படி கோலி, கம்பீர் இவங்க இரண்டு பேரால தான் நம்ம இந்தியா இப்போ ஃபாலோ ஆன்ல இருந்து தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த சம்பவத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆகாஷ் தீப் அவர் உண்மையாகவே இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் கோலியை பத்தியும் சொல்லலை, கௌதம் கம்பீர் அவங்கள பத்தியும் சொல்லலை, ஆனா பும்ரா அவரை பத்தி ஆகாஷ் தீப் அவர் பேசியிருக்காரு. ஸோ அதில் களத்தில் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப கடைசி விக்கெட்டுக்கு சுமார் 30க்கும் அதிகமான ரன்கள் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அப்போதான் இந்தியா ஃபாலோ ஆன்ல இருந்து தவிர்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு பந்துக்கும் மறு முனையில இருந்து பும்ரா தனக்கிட்ட ஓடி வந்து ஓடி வந்து அட்வைஸ் வழங்கினதா பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் தனக்கு எப்பயுமே உள்ள வந்ததுமே அதிரடியா சர்ரு சருன்னு சிக்ஸரை பறக்க விட்டு தான் பழக்கம். அதனால தான் கோலி அவருடைய பேட்டை ஒவ்வொரு முறையும் நான் எடுத்துட்டு வர்றது உண்டு. ஆனா அப்படியெல்லாம் விளையாட வேண்டாம்னு தன்கிட்ட பும்ரா சொன்னதாக ஆகாஷ் தீப் குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா ஒரு 4-5 பால் பார்த்துக்கோ, கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா தானாகவே ரன் வரும், கொஞ்ச நேரம் நிதானமான பேட்டிங்கை வெளிப்படுத்து அப்படின்னு ஒவ்வொரு பாலுக்கும் வந்து தான் பிக் ஷாட் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு தன்னை நிதானமாக பேட்டிங் பண்ணும்படி பும்ரா தனக்கு தொடர்ந்து அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார். பும்ரா அந்த அட்வைஸை அவர் கொடுக்கலைன்னா நான் வந்த இரண்டாவது பால் மூன்றாவது பால்லையே கண்டிப்பாக சுற்றி இருப்பேன். ஸோ பும்ரா ஒவ்வொரு பாலுக்கும் தான் கிட்ட ஓடி வந்து தனக்கு சரியான அட்வைஸ், சரியான அணுகுமுறையை கொடுத்ததால தான் தான் கொஞ்சம் நிதானமாக விளையாண்டு சிங்கிள்கள் டபுள்கள் மட்டுமே எடுத்து இந்தியாவை தற்போது ஃபாலோ ஆன்ல இருந்து காப்பாற்ற முடிஞ்சுது. ஸோ இந்திய அணிக்காக தான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சது தனக்கு இப்போ மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்கு. இன்னும் இந்த மாதிரி பல சம்பவங்கள் இந்தியாவுக்காக செய்ய ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் தீப் இன்னைக்கு நம்ம இந்தியாவை ஃபாலோ ஆன்ல இருந்து காப்பாற்றின ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே காரணம் பும்ரா. பின்னாடி இருந்து அவர் தனக்கு ரொம்ப அட்வைஸாகவும் உதவியாகவும் இருந்தார் அப்படின்னு இன்னைக்கு ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேட்டியில் ஆகாஷ் தீப் இதை சொல்லியிருக்காரு.